கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 21. கடந்த பதிவில் தொழுநோயாளர் நலமடைதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்துதல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்நிகழ்ச்சியை மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய 3 நற்செய்தியாளர்களுமே எழுதி வைத்திருக்கிறார்கள். என்றாலும் முடக்கு வாதமுற்றவரை இயேசு குணப்படுத்துவதற்கு முன் போதித்துக் கொண்டிருந்தார் என்று நற்செய்தியாளர்களான மார்க்குவும் லூக்காவும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன போதித்தார், எதை பற்றி போதித்தார் என்று எழுதி வைக்கவில்லை. ஆனால் இந்நிகழ்ச்சியில் அந்த போதனையை முழுமையாக நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். எனவே இந்நிகழ்ச்சி சற்று நீளமாக இருக்கும் என்றாலும் அதை இங்கே பதிவிட விரும்புகிறேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். முடக்கு வாதமுற்றவரை குணப்படுத்துதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 1 முதல் 8 வரையிலும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 1 முதல் 12 வரையிலும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தைகள் 17 முதல் 26 வரை. ராயப்பர் அந்திரேயாவை பார்த்து, இந்த எளிய ஜனங்களுக்கு உணவளிக்க நாம் என்ன செய்யக்கூடும்? எப்போதாவது தான் காணிக்கை கிடைக்கிறது. கடந்த 4 நாட்களிலும் கிடைத்த 10 வெள்ளி காசுகளையும் 7 திராக்மாக்களையும் நான் தொடப்போவதில்லை. யாருக்கு எப்படி அந்த பணம் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர்தான் சொல்ல வேண்டும். அவரும் ஓய்வு நாள் வரையிலும் இங்கு வரமாட்டார். நமக்கு நல்ல மீன்பாடு இருந்தால் சிறிய மீன்களை ஏழைகளுக்கு சமைத்து கொடுத்திருப்பேன். யாராவது வீட்டில் முறுமுறுத்தால் அதை சட்டை பண்ண மாட்டேன். ஆரோக்கியமாய் இருக்கிறவர்கள் தங்கள் உணவை தேடிக்கொள்ள முடியும். ஆனால் நோயாளிகள், அதிலும் அந்த வாத நோயாளி என்றதும் பிலவேந்திரர் பேதுருவை பார்த்து, அந்த வாத நோயாளியை இங்கு கொண்டு வருவதற்கு ஏற்கனவே எவ்வளவு பயணம் செய்திருக்கிறார்களோ என்றார். ராயப்பர் அந்திரேயாவை பார்த்து, தம்பி, நான் நினைக்கிறேன் நாம் இப்படி பிரிந்திருப்பது சரியில்லை.
நாம் எப்போதும் அவருடனே இருப்பதை இயேசு ஏன் விரும்பவில்லை என்று தெரியவில்லை. என்னால் உதவ முடியாத இந்த ஏழை ஜனங்களை பார்க்காமலாவது இருக்க வேண்டும். அல்லது அவர்களை பார்த்தால் அவர் இதோ இருக்கிறார் என்றாவது சொல்ல வேண்டும் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, இதோ நான் இருக்கிறேன் என்று சொன்னபடியே வந்தார். ராயப்பரும் பிலவேந்திரரும், ஆ ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு, யாக்கோபே, யோவானே வாருங்கள், ஆண்டவர் வந்துவிட்டார் என்றதும் இருவரும் ஓடி வந்தார்கள். எல்லாரும் இயேசுவை நெருங்கி அவருடைய சால்வையை சிலரும் கையை சிலரும் முத்தமிட்டார்கள். யோவான் துணிந்து ஆண்டவருடைய இடையை கட்டிக்கொண்டு அவர் மார்பில் தலை சாய்த்தார். இயேசு அவர் முடியை முத்தமிட்டார். இயேசு அவர்களை பார்த்து, என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் எங்களுடன் இருந்திருக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தோம் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, எதற்காக என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, உம்மை பார்க்கவும் பார்த்து கொண்டே நேசிக்கவும் மேலும் சில எளிய நோயாளி ஜனங்களுக்காகவும் தான். அவர்கள் 2 நாட்களாய் உமக்காக காத்திருக்கிறார்கள். என்னால் முடிந்ததை நான் செய்தேன். அதோ அங்கே அவர்களை தங்க வைத்திருக்கிறேன். அந்த வெற்று நிலத்தில் உள்ள குடிசையை பாரும். அதற்கு அப்பால் கம்மாளர்கள் படகுகளை பழுது பார்க்கிறார்கள். மிகவும் காய்ச்சலாய் இருக்கிற வாத நோயாளி ஒருவனையும் இறந்து கொண்டிருக்கிற ஒரு கை பாலகனையும் தாயையும் அங்கே வைத்தேன். உம்மை தேடி போகும்படி அவர்களை அனுப்ப முடியவில்லை என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, நீ சரியானதை செய்திருக்கிறாய். அவர்களுக்கு எப்படி உதவி செய்ய உன்னால் முடிந்தது? அவர்களை இங்கே கொண்டு வந்தது யார்? அவர்கள் ஏழைகள் என்றாயே என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆம் ஆண்டவரே, அவர்கள் ஏழைகள் தான். செல்வந்தர்களுக்கு குதிரைகளும் வண்டிகளும் உள்ளன. ஏழைகளுக்கு துணை அவர்களுடைய கால்கள் தான். அவர்கள் உம்மை தேடி தாங்கள் விரும்புகிற வேகத்தில் வர முடியாது.
நான் என்னால் முடிந்ததை செய்தேன். பாரும் வந்துள்ள காணிக்கையை நான் தொடவே இல்லை. அதை நீர்தான் செய்ய வேண்டும் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, என் பிரிய ராயப்பா, நீயும் அதை செய்திருக்கலாம். என் நிமித்தம் நீ கண்டிக்கப்படவும் கூடுதல் வேலை செய்யவும் நேரிட்டது பற்றி எனக்கு வருத்தம்தான் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, அதை பற்றி நீர் வருந்தக்கூடாது. அது எனக்கு கஷ்டமாய் இல்லை. நான் இன்னும் அதிகமாய் தானம் செய்ய முடியவில்லையே என்றுதான் எனக்கு வருத்தம். ஆனால் ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் எங்களால் முடிந்த எல்லாவற்றையும் செய்தோம் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, எனக்கு தெரிகிறது, நீங்கள் உழைத்தும் அது வீணாயிற்று என்று அறிவேன். ஆயினும் உணவு கிடைக்காவிட்டாலும் கடவுளின் பார்வையில் உங்கள் பிற சிநேகம் உயிருடன் செயல்பாட்டுடன் இருக்கின்றது. சீமோன், நான் உன் வீட்டிற்குள் செல்கிறேன். நீங்கள் எல்லோரும் போய் ஜனங்களிடம் நான் திரும்பி வந்துவிட்டேன் என்று அறிவித்துவிட்டு பின்னர் நோயாளிகளை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். சீடர்கள் துரிதமாக பல திசைகளுக்கும் சென்று இயேசு வந்திருக்கும் செய்தியை அறிவித்தார்கள். விரைவாக மக்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். வீடு நிரம்பி வெளியிலும் மக்கள் நிரம்பி இருந்தார்கள். இயேசு போதித்தார். என் நேசர் தமது நந்தவனத்தில் இறங்கி தோட்டங்களில் தன் ஆடுகளை மேய்க்கவும் லீலி மலர்களை சேகரிக்கும்படியாகவும் சுகந்த புல் பூண்டு பாத்திகளிலே நுழைந்தார். லீலி புஷ்பங்களுக்கு நடுவே தம் ஆடுகளை மேய்க்கிறார் என்று தாவீதின் மகனாகிய சாலமோன் கூறுகிறார். இஸ்ராயேலின் மெசையாவாகிய நான் தாவீதின் சந்ததியில் இருந்து வருகிறேன். என்னுடைய நந்தவனம் பிதா படைத்த சம்மனசுகளை மலர்களாக கொண்ட மோட்சத்தை விட அதிக அழகுடையதும் கடவுளுக்கு அதிக தகுதியுடையதுமான நந்தவனம் எது?
ஆயினும் அது அப்படி இருக்கவில்லை. பரமபிதாவால் ஜெனிப்பிக்கப்பட்ட ஏகசுதன் மானிட மகன் இன்னொரு நந்தவனத்தை விரும்பினார். ஏனென்றால் மனிதனுக்காகவே நான் உடல் எடுத்தேன். அது இல்லாமல் மனிதனுடைய உடலின் பாவங்களை நீக்க என்னால் முடியாமல் இருந்திருக்கும். சிங்கார தோட்டத்தில் இருந்து ஆதாமின் பிள்ளைகள், அதாவது கடவுளின் பிள்ளைகள், முற்றிலும் மோட்சத்திற்காக குறிக்கப்பட்ட புனிதத்தால் பூமியை நிரப்பும்படி தேன்கூட்டில் இனிய தேனீக்களை போல் பரவியிருந்தால் இந்த நந்தவனம் மோட்சமாகிய நந்தவனத்திலிருந்து சற்றே தாழ்ந்ததாய் இருந்திருக்கும். ஆனால் எதிரி குறுக்குகளையும் முட்களையும் ஆதாமின் இருதயத்தில் விதைத்தான். ஆதாமின் இருதயத்திலிருந்து குறுக்குகளும் முட்களும் மிச்சமாய் வளர்ந்து பூமியிலும் வந்தன. இது இப்போது நந்தவனம் அல்ல, ஒரு கொடூரமான காடாய் இருக்கின்றன. இங்கே காய்ச்சல் தேங்கி நிற்கிறது, சர்ப்பங்கள் தங்கி வாழ்கின்றன. அப்படி இருந்தாலும் பரமபிதாவின் நேசத்திற்குரியவருக்கு சாத்தானால் ஆளப்படுகிற இவ்வுலகிலேயே ஒரு நந்தவனம் இருக்கிறது. அங்கே அவர் தமது பரலோக உணவை உண்கிறார். அவை அன்பும் தூய்மையுமாம். அவர் தமக்கு விருப்பமானதும் இச்சையினாலும் பேராசையினாலும் அகங்காரத்தினாலும் கரைபடாதவையுமான மலர்களை கொய்யும் மலர் பார்த்தி இவர்களே என்று தன் அருகில் இருந்த எல்லா குழந்தைகளையும் தொட்டு அன்பு பாராட்டினார். இவர்களே என் லீலி மலர்கள். சாலமோன் ராஜா தன் சகல செல்வங்களிலும் பள்ளத்தாக்கை வாசனையால் நிரப்புகிற லீலியை விட அதிக அழகிய ஆடையை அணிந்ததில்லை. ஒரு லீலி மலரின் முத்து கிண்ணத்தில் இருக்கிறதை விட அதிக விசுவாசமும் லாவண்யமும் உள்ள மகுடத்தை கொண்டிருந்ததும் இல்லை. ஆயினும் இவர்களை விட அதிக விலையுள்ள லீலி மலர் என் இருதயத்திற்கு வேறில்லை. இந்த புனித மாசற்ற நேர்மையுள்ள எளிமையான சிறு குழந்தைகளில் ஒன்றிற்கு இணையாக இருக்கிற எந்த மலர் பாத்தியோ முழுவதும் லீலிகள் வளர்க்கப்பட்ட செல்வந்தர்களின் தோட்டமோ வேறு இல்லை என கருதுகிறேன். இஸ்ராயேலின் ஸ்திரீ பூமான்களே, உங்களுடைய செல்வத்தையும் அந்தஸ்தையும் பொறுத்து பெரியவர்களாகவோ தாழ்ந்தவர்களாகவோ இருக்கிறவர்களே கேளுங்கள். நீங்கள் இங்கே வந்திருப்பது ஏனென்றால் நீங்கள் என்னை அறியவும் நேசிக்கவும் விரும்புகிறீர்கள். ஆதலால் நீங்கள் என்னுடையவர்களாய் ஆவதற்குரிய முதல் நிபந்தனையை அறிந்திருக்க வேண்டும். நான் கடினமான வார்த்தைகளை பேச மாட்டேன். அதிக கடினமான முன்மாதிரிகளை உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டேன். உங்களுக்கு கூறுகிறேன், இந்த குழந்தைகளிடமிருந்து முன்மாதிரிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். குழந்தை பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளோ மருமக்களோ சிறிய சகோதரர்களோ யார் வீட்டில் இல்லை. அவர்கள் இளைப்பாற்றி அளிக்கும் ஆறுதலாகவும் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இடையில் பந்தமாகவும் இருக்கவில்லையா? அவர்களுடைய ஆத்துமாக்கள் தெளிந்த உதய காலையை போல் தூய்மையாக உள்ளன. அவர்களுடைய முகங்கள் மேகங்களை விலகச் செய்து நம்பிக்கையை ஊட்டுகின்றன. அவர்களின் அன்பு சீராட்டல் உங்கள் கண்ணீர்களை துடைக்கின்றன, புது பலத்தை கொடுக்கின்றன. பலவீனமாயும் தற்காப்பு இல்லாமலும் இன்னும் கல்வி அறிவு இல்லாமலும் இருக்கிற அவர்களிடம் இவ்வளவு சக்தி எப்படி உள்ளது? ஏனென்றால் அவர்கள் தங்களிடம் கடவுளை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடவுளில் தங்கள் வலிமையையும் ஞானத்தையும் கொண்டிருக்கிறார்கள். நேசிக்கவும் விசுவசிக்கவும் அவர்களுக்கு தெரியும். அதுவே உண்மையான ஞானம். நம்பவும் விரும்பவும் அவர்களுக்கு தெரியும். அந்த அன்பிலும் விசுவாசத்திலும் எப்படி வாழ்வது என்றும் அவர்களுக்கு தெரியும். அவர்களைப் போல் இருங்கள். எளிமையாக, தூய்மையாக, நேசமாக, நேர்மையாக, பிரமாணிக்கமாக இருங்கள். இந்த குழந்தைகளுள் மிக சிறியவனை விட பெரிய ஞானி இஸ்ராயேலில் இல்லை. அவர்களுடைய ஆத்துமங்கள் கடவுளுக்கு சொந்தமாய் இருக்கின்றன. அவருடைய ராஜ்யம் அவர்களுக்கு சொந்தமாய் இருக்கிறது. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு பிதாவின் சுதனால் நேசிக்கப்பட்டிருக்கிற என் நந்தவனத்தின் மலர்களே, சமாதானம் உங்களோடும் எனக்காக உங்களை யார் யார் கண்டு பாவிப்பார்களோ அவர்களோடும் இருப்பதாக என்று சொல்லி முடித்தார்.
ராயப்பர் அதிக சத்தமாக, ஆண்டவரே, நோயாளிகள் இங்கே இருக்கிறார்கள். 2 பேர் நீர் வருகிற வரையிலும் காத்திருக்க கூடியவர்கள்தான். ஆனால் இதோ ஒருவன் கூட்டத்தில் நசுக்கப்படுகிறான். அவனால் இனி இங்கிருக்க முடியாது. நாங்களும் அங்கு வருவது சாத்தியமில்லை. அவனை திருப்பி அனுப்பிவிடவா என்று கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, வேண்டாம், அவனை கூரை வழியாக கீழே இறக்குங்கள் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, நீர் சொல்வது சரி, உடனே அப்படி செய்கிறோம் என்றார். மர பரப்புகளின் மேல் பலகை போன்ற கல் ஓடுகளால் மூடப்பட்டிருந்தது. அந்த பலகைகளில் சிலதை அகற்றி துவாரம் உண்டாக்கி அதன் வழியே கயிறுகள் மூலம் அந்த நோயாளியை படுத்திருந்த படுக்கையோடு கீழே இறக்கினார்கள். இயேசுவுக்கு நேர் முன்பாக அது இறக்கப்பட்டது. இயேசு நோயாளியை பார்த்து, உனக்கும் உன்னை இங்கு கொண்டு வந்தவர்களுக்கும் பெரிய விசுவாசம் இருக்கிறது என்றார். நோயாளி இயேசுவை பார்த்து, ஆ ஆண்டவரே, உம்மீது எங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டார். இயேசு நோயாளியை பார்த்து, நல்லது, இதோ நான் உனக்கு சொல்கிறேன், மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படுகின்றன என்றார். அவன் இயேசுவை நோக்கி பார்த்து அழுதான். பரிசேயரும் வேதபாரகரும் ஒருவருக்கொருவர் ஏளனமாக முகங்களை மேலே உயர்த்தி முணங்கினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் உதடுகளால் செய்வதை விட அதிகமாக உங்கள் இருதயங்களிலே ஏன் முணங்குகிறீர்கள்? உங்கள் கருத்துப்படி உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படுகின்றன என்று சொல்வதோ, அல்லது எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதோ எது அதிக எளிது? நீங்கள் கடவுள் ஒருவரே பாவங்களை மன்னிக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த இரண்டிலும் எது பெரிது என்று உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் தன் முழு உடலை இழந்துவிட்ட இவன் அதிகமான பணம் செலவழித்தும் குணம் பெறவில்லை. கடவுள் ஒருவரால் மட்டுமே இவன் குணம் பெற முடியும். இப்போது என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்றும் மானிட மகனுக்கு உடல்கள் மேலும் ஆத்துமங்கள் மேலும் பூமியிலும் பரலோகத்திலும் அதிகாரம் உண்டு என்றும் நீங்கள் அறியும்படியாக இதோ நான் இவனிடம் சொல்கிறேன், எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, உன் வீட்டிற்கு போ, புனிதமுள்ளவனாயிரு என்றார். அவன் அதிர்ந்து அசைந்து சத்தமிட்டான், எழுந்து நின்றான், இயேசுவின் பாதங்களில் விழுந்தான். பாதங்களை முத்தமிட்டு அரவணைத்து அழுதான், சிரித்தான். அவனுடைய உறவினரும் கூட்டத்தினரும் அப்படியே செய்தார்கள். அவனுக்கு வழிவிட கூட்டத்தினர் இரண்டாக பிரிந்தார்கள். வெற்றியடைந்தவனை போல் மக்கள் அவனை மகிழ்ச்சியுடன் பின்தொடர்ந்தனர். மேலும் அங்கு நலமற்றிருந்தோரை இயேசு குணமாக்கினார். இயேசுவும் வெளியே சென்றார். பலர் அவருக்கு முன்னாலும் பின்னாலும் சென்றனர். இயேசுவை வாழ்த்தினார்கள். நீர் போதித்தவை எங்களுக்கு கேட்கவில்லை, உள்ளே வர முடியவில்லை, எங்களுக்கும் நீர் போதிக்க வேண்டும் என்று வெளியில் நின்றிருந்த மக்கள் கூட்டத்தினர் கேட்டுக்கொண்டார்கள். இயேசு ஆகட்டும் என்று தலையசைத்தார். கூட்டம் அவரை நெருக்கியது. மூச்சுவிட கஷ்டமாகும் அளவிற்கு நெரிசல். ஆகவே இயேசு ராயப்பரின் படகில் ஏறினார். ஆயினும் அதிக நெரிசல் தான். இயேசு சீடர்களை பார்த்து, படகை நீரில் இறக்கி சற்று தூர நகர்த்துங்கள் என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 21 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் முதல் சீடரை அழைத்தல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.